ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அன்பர்கள் பார்த்து கொண்டிருப்பது Araseetram YouTube channel. நான் உங்கள் நியமத் முகமது. கமெண்ட் ஷோ இன்னைக்கு நம்ம கமெண்ட் ஷோவில் முக்கியமான விருந்தினர் யாருனாக்கா சீமான். அவர் ஒரு கருத்து சொல்லியிருக்காரு. அந்த கருத்துக்கு எதிர்கருத்துக்களை வாசகர்கள் சொல்லியிருக்காங்க. அதுதான் ஒவ்வொன்றா பார்க்க போகிறோம். திமுக ஆட்சி அகற்றுவதே ஒரே வழி. யார் சொல்லியிருக்காருன்னா நம்ம சீமான் அவர்கள். திமுக ஆட்சி அகற்றுவதே மக்கள் பாதுகாப்பாக வாழ்வதற்கு ஒரே வழி. பள்ளி வளாகத்தில் ஆசிரியை படுகொலை செய்யப்பட்டது மிகுந்த மனவேதனை அளிக்கிறது. நீதிமன்ற வளாகத்தில் வழக்கறிஞர் மீது கொலைவெறி தாக்குதல் மனதை கொதிக்கச் செய்கிறது. நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் இவர்கள் சொல்லியிருக்காரு. நம்ம கேட்கறது என்னன்னாக்கா, பள்ளி வளாகத்தில் நடந்து போச்சு, இதுக்காக வருத்தப்படுறீங்களா? இதே மாதிரி உங்க கட்சியை சேர்ந்த சிவராமன் என்ற ஒரு ஆசிரியர் போலி NCC camp நடத்தி அந்த பள்ளியில் படித்த மாணவிகளை அதில் கலந்துக்க வச்சு பல மாணவிகளுடைய வாழ்க்கையில விளையாண்டுருக்காரு, பாலியல் ரீதியாக தொந்தரவு பண்ணியிருக்காரு. ஓகே, இது வந்து தெரிஞ்சு போய் காவல்துறை அவர்கள் நடவடிக்கை எடுத்து அரசு கைது செய்த பிறகு எனக்கு உடம்பு சரியில்லைன்னு போய் ஆஸ்பத்திரியில் படுத்துக்கிட்டாரு. அந்த சமயத்துல அவர் தற்கொலை பண்ணிக்கிட்டாரு. ஓகேயா, நம்ம நாம் தமிழர் கட்சியை பொறுத்த வரைக்கும் பாலியல் அத்துமீறல் பண்றதுலாம் பெரிய தப்பே கிடையாது. ஏன்னா நம்ம அண்ணனே பார்த்தீங்கன்னாக்கா விஜயலட்சுமி என்ற நடிகைகிட்ட எப்படியெல்லாம் நடந்துக்கிட்டு இப்போ அந்த அம்மா டெய்லி வீடியோ போட்டு சாவடிச்சிருக்காங்க. அதனால அது ஒரு பெரிய குற்றமே கிடையாது. இன்னைக்கு கூற சீமான் அந்த சிவராமன் என்ற கயவன், நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த கயவன், அந்த மாணவிகள்கிட்ட அத்துமீறி நடந்து பாலியல் ரீதியா வன்கொடுமை செஞ்சப்பெல்லாம் எந்த எதிர்ப்பும் தெரிவிக்கிறது. ஓகே, இப்ப திமுக ஆட்சி அகற்றுவதே தான் ஒரு வழியா அகற்றினாதான் இந்த மாதிரி இதெல்லாம் தனி மனிதர்கள் செய்யக்கூடிய தவறுகளுக்கு ஒரு அரசாங்கம் எப்படி பொறுப்பாக முடியும்? என்ன பள்ளிக்கூடத்துல கூட என்ன போலீஸ் பாதுகாப்பு போட முடியும்? ஒவ்வொரு ஆசிரியர் என்ன பண்றாங்க, அவங்கள பாதுகாக்க பார்க்க முடியுமா என்ன? கருத்து சொல்லியிருக்காரு. காதர் ஹுசேன் என்ன சொல்லியிருக்காருன்னா, மனிதன் உணர்ச்சி வசப்பட்டு செய்யக்கூடிய எந்த காரியத்திற்கும் அரசாங்கம் எப்படி பொறுப்பேற்கும்? இப்படி நடக்கும் என்று இது யாருக்காவது தெரிய வாய்ப்பு இருக்கிறதா? சீமான் ஒரு முட்டாள். நீ ஆட்சியில் இருந்தாலும் இப்படித்தான் நடக்கும். அது மனிதனுடைய இயல்பு. நடந்த பிறகு நடவடிக்கை தேவை. அதுதான் சிறந்த ஆட்சி. இப்படி ஒரு சம்பவம், கொலை குற்றங்கள், கொலையெல்லாம் நடந்துகிட்டு தான் இருக்கு. அது நடந்தது பிறகு நடவடிக்கை இருக்குதான்னு தான் பார்க்கணும். ஓகேயா சொல்லியிருக்காரு. கருணாகரன், மற்றவர்களின் தனிப்பட்ட சதி என்று இருக்கும்போது யாரும் எதுவும் பண்ண முடியாது. இதெல்லாம் தான் தற்கொலைக்கு தெரிய போகுது.
கிருஷ்ணமூர்த்தி பாலுசாமி, வாழ்க்கையில் மனிதனின் கோபம் உணர்ச்சி வசப்பட்டு செய்யக்கூடிய எந்த காரியத்திற்கும் அரசு எப்படி பொறுப்பாகும்? இப்படி நடந்த பிறகு நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் ஓகே. ஆனால் எனது திமுக ஆளும் அரசு உடனே நடவடிக்கை எடுத்தது. இது சாதாரண மக்களுக்கு தெரியும். சீமான் அவர்களுக்கு ஏன் புரியவில்லை? பேச தெரியவில்லையா? பேட்டி கொடுத்தது போதும் என்று இருந்தால் இப்படித்தானே வரும் புத்தி. இன்று நடந்த சம்பவங்கள் உடனே சட்டம் கடமை செய்தது. காவல்துறை முதல்வர் கையில் சொல்லியிருக்காரு. ஃபெரோஸ்கான், இப்போது சொல்வது ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஆனால் கஸ்தூரிக்கு வக்காலத்து வாங்கும்போது எதுவும் எடுபடாமல் போகிறது. என்ன சொல்லியிருக்காருனாக்கா சீமானுக்கு ஆதரவாக சொல்லியிருக்காரு. இது சரிதான், ஆனால் கஸ்தூரி வக்காலத்து வாங்குறதுனால தான் உங்களுடைய பேச்சு எதுவுமே எடுபடாமல் போகுதுன்னு சொல்லியிருக்காரு. அபுல் ஹசன், இத்துடன் விளையாட்டு செய்திகள் முடிவடைகிறது அப்படின்னு காமெடி பண்ணியிருக்காரு. அமீர்தீன் ஜாஃபர், முதலில் விஜயலட்சுமி பாதுகாப்பாக வாழ வழி சொல்லுப்பா அப்படின்னு சொல்லியிருக்காரு. தமிழன் அருள், கட்டதுரைக்கு கட்டம் சரியில்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு. அமுதன் KR, உங்க கூடாரம் காலியாகி நீங்க மட்டுமே மிஞ்சி வேலை அதிவேகமாக வந்து கொண்டிருக்கிறது, அதை கவனிங்க முதல்ல அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த மாதிரி சம்பவம் நடக்கிறதுக்கெல்லாம் எந்த அரசியல் கட்சி தலைவர்களும் கருத்து சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்ல வரல. கருத்து சொல்லலாம், இல்லை அது ரீசனபிளா இருக்கணும். இந்த மாதிரி சம்பவம் நடக்காம இருக்கணும்னாக்கா திமுக ஆட்சி அகற்றுவதுதான் ஒரே வழி அப்படின்னு சொல்லிட்டு இதா இருக்கு. ஏன் மற்ற ஆட்சிகள் ஏதாவது நடந்த சம்பவம் நடந்ததே கிடையாதா? ஊர்வலத்தை கொலை கொலையெல்லாம் நடக்காதா? இதுதான் திமுகனாக்கா ஒரு அளவுகோலை வச்சு சீமான் இப்படி வளர்றதுனால தான் கடுப்பாகுது. சங்கா, உன் அநாகரிக பேச்சுக்கள், கலைஞர் சிலை உடைப்பெண்ணை மற்றும் அனைத்து தலைவரும் கீழ்த்தரமாக பேசும் நீங்கள் உங்களை பாதுகாப்பது மாண்பு மக்களின் முதல்வர் ஸ்டாலின் அவர்களின் அரசே. நீங்கள் 8% மீதி அனைத்து மக்களும் பாதுகாப்பாக இருக்கிறார்கள் என்பதை தமிழக மக்கள் உணர்ந்திருக்கிறார்கள். அதனால்தான் 2019 தொடர்ந்து மக்கள் திமுகவுக்கு வெற்றி பெற வைக்கிறார்கள். அது தொடரும். உங்களின் ஓட்டு சதவீதம் நிச்சயமாக வரும் தேர்தலில் குறையும் சீமான் அப்படின்னு சொல்லியிருக்காரு. நிச்சயமா அது நடக்கத்தான் போகுது. ஏன்னா விஜய் கட்சி ஆரம்பிச்ச பிறகு அந்த கட்சியை சேர்ந்த நாம் தமிழர் கட்சியில் வந்து எல்லாருமே விலகிட்டு இருக்காங்க. மாவட்ட செயலாளர் இருந்து தொண்டர்கள் வரைக்கும் எல்லாமே விலகி தமிழக வெற்றி கழகத்தில் சேர்ந்துட்டு இருக்காங்க. அதிமுகலையும் சேர்றாங்க. பல கட்சிகளை பிரிச்சு போய் சேர்ந்துட்டு இருக்காங்க. ஏன்னா இவருடைய ஆட்டிடியூட் சரி கிடையாது. ஆணவம், அகங்காரம், அதிகார திமிர், அன்பான சர்வாதிகாரம் அப்படிலாம் சொல்லிட்டு இருக்காருல்ல. அதனால இவர் நிச்சயமாக இந்த தேர்தலில் பெரிய சர்க்கிள் இருக்கதான் போகுது. எப்படி 1.1% ஸ்டார்ட் பண்ணாலும் முதல்ல தேர்தலை போட்டுட்டு போகுது, அந்த லெவலுக்கு கீழே போயிடுவார் இப்ப வருகின்ற தேர்தலில். ஆனா நினைக்கிறாரு விஜய் நம்ம தீவிரமா எதிர்த்தாக்கா நம்மளுடைய தொண்டர்களை தக்க வச்சுக்கலாம், நம்மளை விட்டு போக மாட்டாங்க அப்படின்னு நினைக்கிறாரு. ஆனா அவங்க நிச்சயமாக தொடர்ந்து போயிட்டு தான் இருக்காங்க. அதான் தொடரும்.
தனபால் பாலா, அரசாங்கம் வீடுல போய் கொலை பண்ண சொல்லுதா? தனி மனித ஒழுக்கம் இல்லாவிட்டால் யாரும் எதுவும் செய்ய முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. பிரபாகரன் பாலகிருஷ்ணன், வார்டு கவுன்சிலராக கூட வக்கில்லாதவன் இவன் பேசுறான் அப்படின்னு சொல்லியிருக்காரு. முத்துப்பாண்டி, முதல்ல உங்க கட்சியை பாதுகாக்கவும், வாரத்திற்கு ஒரு மாவட்ட செயலர் பதவி விலகிறார்கள். ராஜா தில்லை, உன் மீது குற்றமில்லை சீமான், உன்னை பேசவிட்டு வேடிக்கை பார்க்கிறார் தளபதி. இதுவே அந்த அம்மாவா இருந்தா பையன் எப்போ சுட்டியும் போயிருப்பான், பால சுட்டி எங்கே போயிருப்பார் அப்படின்னு இருக்காரு அவரு. எஸ் சேகர், சங்கி சீமான், சங்கி சைமன், மணிப்பூரில் பாஜக ஆட்சியில் பெண்களை கொடூரமான முறையில் சித்தரித்த பாஜக சங்கிகளை எதிர்த்து பேசி பார்க்கலாம். ஆசிரியருக்கு இதுபோல் நடந்ததை யாரும் ஏற்றுக்கொள்ள முடியாதுதான், மிகவும் கண்டிக்க வேண்டியவை. திமுக அரசை விமர்சனம் செய்வது தவறில்லை. அதே சமயம் இந்தியாவில் உள்ள ஒரு மாநிலம் மணிப்பூர் மாநிலம், அங்கே பெண்களை கொடூரமான சித்தரிக்கும் சங்கிகளையும் கேள்வி கேளுங்கள். திமுக கேள்வி தப்பு கிடையாது. அதே நேரத்தில் மணிப்பூர்ல எப்படி ஒரு இது நடந்துட்டு இருக்குல்ல, அதை கேள்வி கேளு அப்படிங்கிறாங்க. கேட்க மாட்டார். ஏன்னா அவர் தான் பி டீம் ஆச்சு. பாமா பாலா, என்னடா அங்க சத்தம், சும்மா பேசிட்டு இருக்க மாமா. நேனா முகமது, வசூல் கம்மியா அப்படின்னு கேள்வி கேட்டிருக்காரு. நவீன் சுந்தர், உங்களது கட்சிக்குள் நடக்கும் சம்பவங்கள் உங்களது கட்சியை சார்ந்த பிற தம்பிமார்களுக்கு மிகுந்த மனவேதனை ஏற்படுத்துகிறது. உங்கள் மீது ஒரு வெறுப்பு உண்டாக செய்கிறது என்று நாங்களும் கூறலாம். ஆர்காட் ராமமூர்த்தி சுரேஷ், ஒவ்வொரு கொலைக்கும் பின்னால் ஒரு பழிவாங்கல் கேம் நடந்துள்ளது, நோக்கம் உள்ளது. இதை எந்த அரசும் தனிமனித மனங்களை ஊடுருவி பார்த்து தடுப்பது என்பது எவருக்குமே சாத்தியமானதல்ல அப்படின்னு சொல்லியிருக்காரு. புஷ்பராஜ் தர்மராஜ், பாஜக எதை சொன்னாலும் அதை வழிமொழிவதுதான் சீமான் வேலை, பாஜக பி டீம் சீமான் அப்படின்னு சொல்லியிருக்காரு. கணேசன் ஈகே அவர் சொல்லியிருக்காரு, கலாய்ச்சிருக்காரு. கரெக்ட் தலை, நீங்களே நான் உடனே நாளைக்கே திமுக ஆட்சியை அகற்றி விடுங்கள். கடந்த கால நிகழ்வுகள் எதுவுமே நினைவில்லாமல் என்ன உளறி கொட்ட வேண்டியது, என்னவோ போங்க தலை, வர வர சரியில்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு. எஸ் சுரேஷ், திமுக அரசுக்கும் இந்த கொலைக்கும் என்ன சம்பந்தம் இருக்கிறது? ஏதோ பேசணும் என்று பேசக்கூடாது சீமான் அவர்களே, நல்லா யோசித்து பாருங்கள். நீங்கள் பேசுவதுதான் வன்முறை தூண்டி கொலைகளுக்கு காரணமாக அமைகிறது. அப்படி என்று எடுத்துக்கொள்ளலாமா? நீங்கள் தான் ரவுடிசத்தையும் வன்முறையை தூண்டிவிடுவீர்கள். உங்கள் பேச்சில் எவ்வளவு ஒரு சாதுவான கூட கொலை வெறி ஆகிவிடுவான். அப்படி இருக்கிறது உங்கள் பேச்செல்லாம்.
எஸ் சுரேஷ் சொல்லியிருக்காரு. ஆமாம், வெறுப்பு அரசியல் பேசுறது தானே பாஜக வந்து மத ரீதியாக வெறுப்பு அரசியல் பேசுதுனாக்கா, சீமானை பொறுத்த வரைக்கும் மொழி ரீதியாக இன ரீதியாக வெறுப்பு அரசியல் பேசிட்டு இருக்காரு. அதுதான் சொல்லியிருக்காரு. அவர் பேசுகிற பேச்சுனாக்கா வெறிய உண்டாக்குறது, வெறியாயிடுவோம் பாரு, வெறி கொன்றுவேன் பார்த்துக்க அப்படிப்பாரு. அதே போலதான் இப்படி பேசி பேசி மக்களை வெறியேற்றிட்டு, தம்பிகளை வெறியேற்றிட்டு இருக்காரு. என்ன பண்ண போறாங்கன்னு தெரியல. தம்பிகள் கொஞ்சம் உஷாரா வெளியே தான் வந்துட்டு இருக்காங்க, பார்க்கலாம். அபுல் காசி, உன்னை தமிழ்நாட்டில் துரத்த வேண்டும், அப்போதுதான் தமிழ்நாட்டு மக்களுக்கு நிம்மதி. ஏ தமிழ்ச்செல்வன், அதிபர் மெண்டல் ஆகிட்டாரோ அப்படின்னு கேட்டிருக்காரு. சாக்ரடீஸ் ஆர் சாக்ரடீஸ், திமுகவை அழித்தவர்களெல்லாம் மண்ணுக்குள்ளே போயிட்டாங்க, அடுத்த அண்ணன் சீமானவர்களுக்கு ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ரங்கநாதன் ரங்கநாதன், சீமான் ஒரு அரைவேக்காடு அப்படின்னு இருக்காரு. குளச்சல் பா மணிகண்டன், முதலில் உன்னை தமிழ்நாட்டை விட்டு அகற்றுவது சிறந்த வழி. ஹாஜி முகமது, தனிப்பட்ட விரோதத்தில் இருவருக்கிடையே நடக்கும் பிரச்சனைகளுக்கு அரசு எப்படி பொறுப்பாக முடியும்? குற்றம் செய்தவர்கள் மீது நடவடிக்கை எடுக்காமல் இருந்தால் அரசு மீது குறை சொல்லலாம். ஆனால் குற்றம் நடந்த சில நிமிடங்களிலேயே உடனடியாக குற்றவாளி கைது செய்யப்பட்டிருக்கிறார். தமிழ்நாடு அரசு மீது குறை சொல்வதை தொழிலாக வைத்துள்ள சீமான் போன்ற பாசிச பாஜகவின் நெடுபிடிகளுக்கு வன்மத்தை கக்குவதை தவிர வேற எதுவும் தெரியாது. தமிழ்நாடு அரசை ஒரு விஷயத்தில் வேண்டுமானால் குறை சொல்லலாம். விஜயலட்சுமி கற்பழித்து ஏமாற்றிவிட்டு அவரை நடுத்தெரு நிற்கதியாய் விட்டு போன சீமானை இன்னும் கைது செய்யாமல் விட்டு வைத்துள்ளனர். அதற்காக தமிழக அரசை குறை சொல்லலாம் நிச்சயமா. ஏற்கனவே இந்த அம்மா வந்து கம்ப்ளைண்ட்லாம் கொடுத்துட்டாங்க. இது வரைக்கும் இவன் மேலே எந்த ஆக்ஷன் எடுக்காம சீமானை விட்டு பேச வச்சிருக்கிறது வந்து உண்மையிலே வன்மையாக கண்டிக்கத்தக்கது. இந்த விஷயத்துல தமிழ்நாடு அரசு உடனடியாக நடவடிக்கை எடுத்து இந்த நாதாரிய தற்கொலை முண்டத்தை பிடிச்சி ஜெயிலில் போட்டால் நல்லா இருக்கும். சரவணகுமார், திமுக எனும் ஆலமரத்து இலைகளை கூட உன்னால் பிடுங்க முடியாது. ஆயிரங்காலத்து ஆணிவேர், ஆற்றல் மிக்க அரசன், செயல் வீரர், சொல்லில் அர்ஜுனன், அரசியல் போரில் சத்திரியன், எதிரிகளை துவைத்து துவம்சம் செய்து சாணக்கியர் எங்கள் தளபதியார் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இவர் டிஎம்கே திமுக இருக்கு. ஓகேயா, இதே மாதிரி தான் கமெண்ட்ஸ் போயிட்டே இருக்கு. இன்னும் நூற்றுக்கணக்கான கமெண்ட்ஸ்லாம் இருக்குது, அது எல்லாத்தையும் படிக்க முடியாது. முடிஞ்ச வரைக்கும் ஓரளவுக்கு கவர் பண்ணியிருக்கோம். ஓகேயா, thanks for வாட்சிங். இந்த வீடியோ பிடிச்சவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்னொரு கமெண்ட் ஷோவில் சந்திப்போம். பை.